Hey, this is Vinu Grace.
Hello friends, வாளை மீன் பொரிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல நல்லா வாளை மீனை சுத்தமாக கழுவிட்டு பொரிக்கிறது மாதிரி துண்டுகள் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மீன் கழுவுற வீடியோ வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்ப்போம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், வத்தல் தூள், நல்ல மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, மசாலா. அப்புறம் வந்து நீங்கள் மீன் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மசாலா பொருட்களை நீங்கள் மாற்றிக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த மீன் துண்டுகளை பிரட்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விடுங்க மூடி போட்டு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு கடாய் அல்லது தோசைக்கல் எடுத்து கொஞ்சமாக குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணி எல்லாம் ஊற வச்சுருந்த அந்த மீன் துண்டுகளை வந்து எல்லாமே பொரிக்க எடுத்து வைங்க. ஒரு 10 மினிட்ஸ் மிதமான தீயில வேக விடுங்க. வெந்த அப்புறம் ஒன்று ஒன்றா திருப்பி போடுங்க. மீன் வந்து உடஞ்சிராம திருப்பி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மிதமான தீயில வேக போட்டு எடுத்தோன்னா சுவையான வாளை மீன் பொரிப்பு ரெடி. அப்புறம் மீன் கழுவுற வீடியோ, மீன் குழம்பு வைக்கிற வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்க.